வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். சமூக பாதுகாப்பு திட்டங்களின் மூலம் பயனடைவோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். வளர்ச்சியை மட்டுமே முன்னிறுத்தி மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக தனித்து போட்டியிட தயாரா என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் வினவியுள்ளார். ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் மனு பாக்கர் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். மத்திய அரசின் மக்கள் நலத்திட்டங்கள் மூலம் பயனடைவோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், இது தொடர்பாக மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியாவின் பதிவை பகிர்ந்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையின் கீழ் சமூக பாதுகாப்பு திட்டங்களில் பயனடைவோர் எண்ணிக்கை நடப்பாண்டில் அறுபத்து நான்கு புள்ளி மூன்று சதவீதமாக அதிகரித்துள்ளதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச தொழிலாளர் அமைப்பும் இதனை உறுதி செய்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். உலக அளவில் சமூக பாதுகாப்பு திட்டங்களினால் அதிகமாக பயனடைவோர் நாடுகளின் பட்டியலில் இந்தியா இரண்டாவது இடத்தில் உள்ளதாக சர்வதேச தொழிலாளர் அமைப்பு கூறியுள்ளது. இதன்படி தொன்னூற்று நான்கு கோடிக்கும் மேற்பட்டோர் இந்த திட்டங்களினால் பயனடைந்து வருகின்றனர். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு கடந்த பதினோரு ஆண்டுகளாக வளர்ச்சியை மட்டுமே முன்னிறுத்தி செயல்பட்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். இன்று நாமக்கல்லில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய வரலாற்று சிறப்புமிக்க மூன்றாவது முறையில் ஆட்சி, அந்த ஆட்சியில பதினோரு ஆண்டுகள் நிறைவு பெற்று பன்னிரெண்டாம் ஆண்டுல அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இந்த பதினோரு ஆண்டுகள் நாம் செயல்படுத்திய திட்டங்கள், நாம் செயல்படுத்திய பாலிசி டிசிஷன்கள் மூலியமாக இன்றைக்கு நாட்டினுடைய வளர்ச்சியினுடைய வேகத்தை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். நாம் அமிர்த்கால் என்று சொல்லக்கூடிய நூறாவது சுதந்திர தினத்தை நோக்கி நம்மளுடைய பிரயாணத்தை தொடங்கி இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்மளுடைய நாடு மிகப்பெரிய உலகத்திற்கு வழிகாட்டியாக நாடாக, அனைத்தும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்கின்ற நாடாக இருக்க வேண்டும், இந்தியா வல்லரசு நாடாக இருக்க வேண்டும் என்ற அந்த மிகப்பெரிய ஒரு நோக்கத்தோடு சேவை, நல்ல அரசாங்கம், ஏழை எளிய மக்களினுடைய நலன், இந்த மூன்று தாரக மந்திரமாக வைத்து இந்த பதினோரு ஆண்டுகள் நாம் வளர்ச்சியில வீறு நடை போட்டுக் கொண்டிருக்கின்றோம்.
மகளிர், விவசாயிகள், இளையோர் மற்றும் ஏழைகளின் நலனுக்கு முக்கியத்துவம் அளித்து மத்திய அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் மத்திய இணையமைச்சர் கூறினார்.
மகளிர் மேம்பாடு, இரண்டாவது இளைஞர் நலன் மேம்பாடு, மூன்றாவது விவசாயிகள் மேம்பாடு, நாலாவது ஏழை எளிய மக்களினுடைய மேம்பாடு. இந்த நாலு கேட்டகரியில தான் நாம இந்த ஒட்டுமொத்த நாட்டினுடைய தேசத்தினுடைய நலனை ஒரு சேர ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சப்கா சாத், சப்கா விகாஸ், சப்கா விஸ்வாஸ், சப்கா பிரயாஸ்னா அனைவரும் இணைந்து அனைவருடைய வளர்ச்சி, அனைவருடைய முயற்சியோடு நம்மளுடைய நாடு மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசாங்கத்தினுடைய மிக முக்கியமாக நோக்கங்கள் நாம் இந்த நாட்டினுடைய நலன், இந்த தேசம்தான் முதல்ல, இந்த தேசத்தினுடைய பாதுகாப்பு, இந்த தேசத்தினுடைய வெளியுறவு கொள்கை, இதற்கெல்லாம் கடந்த பதினோரு ஆண்டுகளாக முக்கியத்துவம் கொடுத்து இந்த நாட்டை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறோம்.
இதனைத் தொடர்ந்து நாமக்கல் ரயில் நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் அம்ரித் பாரத் திட்டப் பணிகளை ஆய்வு செய்த திரு எல் முருகன், நெல்லை கத்ரா இடையேயான விரைவு ரயிலை நாமக்கல் வழியாக இயக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக தனித்து போட்டியிட தயாரா என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் வினவியுள்ளார். இன்று திருநெல்வேலியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக பலமான கட்சி என்றால் தனியாக போட்டியிட தயங்குவது ஏன் என்று கேள்வி எழுப்பினார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் மேலும் சில கட்சிகள் இடம்பெறும் என்றும் அவர் கூறினார். சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். தமிழகத்திற்கு உரிய நிதியை மத்திய அரசு முழுமையாக வழங்கியுள்ளதாகவும் திரு நயினார் நாகேந்திரன் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். இனி மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் திட்டங்கள். சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன் என்பதை தாரக மந்திரமாக கொண்டு கடந்த பதினோரு ஆண்டுகளாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு செயல்பட்டு வருவதன் காரணமாக நாடு பெரிய அளவிலான மாற்றங்களை கண்டுள்ளது. இது தொடர்பான செய்தி தொகுப்பில் இன்று இடம்பெறுகிறது கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கான பிரதமரின் தொலைநோக்கு திட்டம்.
மத்திய அரசின் முழுமையான மற்றும் ஒருங்கிணைந்த அணுகுமுறை காரணமாக நாட்டின் கட்டமைப்பு வளர்ச்சி கடந்த பதினோரு ஆண்டுகளில் இதுவரை இல்லாத அளவுக்கு முன்னேற்றம் அடைந்திருக்கிறது. தேசிய நெடுஞ்சாலைகளில் தினசரி கட்டுமான வேகம் இரண்டாயிரத்து பதினான்கில் இருந்ததை விட மும்மடங்கு அதிகரிக்கப்பட்டு தினம்தோறும் முப்பத்து நான்கு கிலோமீட்டர் தொலைவுக்கு புதிய சாலைகள் அமைக்கப்படுகின்றன. நாட்டின் பொருளாதார தொழில் வழித்தடங்களை உருவாக்கி சரக்கு போக்குவரத்து செலவை குறைக்கும் வகையில் பாரத் மாலா திட்டத்தின் கீழ் சுமார் இருபதாயிரம் கிலோமீட்டர் தொலைவிற்கு நெடுஞ்சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. அதேவேளையில் கிராமப்புற சாலை இணைப்பு வசதியும் தொன்னூற்று ஒன்பது சதவீதத்தை எட்டியுள்ளது. பிரதமரின் கிராமப்புற சாலை திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுக்கு பிறகு ஏழு லட்சத்து எண்பதாயிரம் கிலோமீட்டர் தொலைவிற்கு சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஒருங்கிணைந்த கட்டமைப்பு வசதி மேம்பாட்டிற்காக பிரதமரின் உட்கட்டமைப்புக்கான ஒருங்கிணைந்த திட்டம் உருவாக்கப்பட்டு மத்திய அரசின் நாற்பத்தி நான்கு அமைச்சகங்கள், முப்பத்தாறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேச அரசுகளின் கட்டமைப்பு சேவைகள் உருவாக்கப்பட்டுள்ளன. ரயில்வே துறையில் திறன் மேம்பாடு பெருமளவுக்கு அதிகரிக்கப்பட்டு நாற்பத்தி ஐந்தாயிரம் கிலோமீட்டர் ரயில் வழித்தடம் மின்மயமாக்கப்பட்டுள்ளது. அறுபத்தி எட்டு வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் நாட்டின் முன்னூற்று முப்பத்தி மூன்று மாவட்டங்களை இணைக்கும் வகையில் இயக்கப்படுகின்றன. அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் ஆயிரத்து முன்னூறுக்கும் அதிகமான ரயில் நிலையங்கள் நவீனப்படுத்தப்பட்டு வருகின்றன. விமான போக்குவரத்து துறையை பொறுத்தவரை உடான் திட்டத்தின் கீழ் எண்பத்தி எட்டு விமான நிலையங்கள் செயல்பாட்டுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளன. நாட்டின் இருபத்தி மூன்று நகரங்களில் மெட்ரோ ரயில் சேவை மேற்கொள்ளப்படுவதன் மூலம் உலகின் மூன்றாவது பெரிய மெட்ரோ கட்டமைப்பை கொண்ட நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது. துறைமுகங்கள் மற்றும் உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்தும் சாகர்மாலா திட்டத்தின் கீழ் உத்வேகம் பெற்றுள்ளன. துறைமுகம் சார்ந்த இருநூற்றி எழுபத்தி ஏழு இணைப்பு திட்டங்களும் நிறைவேற்றப்பட்டுள்ளன. ஒற்றுமை சிலை, உலகின் மிக உயரமான செனாப் ரயில் பாலம் மற்றும் உலகின் மிக நீளமான சுரங்கப்பாதையான அடல் சுரங்கப்பாதை போன்றவை நாட்டின் பொறியியல் அதிசயங்களாக திகழ்கின்றன. ஒட்டுமொத்தமாக இதுபோன்ற சாதனைகள் உற்பத்திக்கு வழிவகுத்தது, இணைப்பு வசதிகளை மேம்படுத்தியிருப்பதோடு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கு அடித்தளமிட்டுள்ளன என்றால் மிகையல்ல.
ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, நீலகிரி, கோவை, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தற்போது ஆந்திர கடலோர பகுதிகளை ஒட்டிய மத்திய மேற்கு வங்க கடற்பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் ஆறு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களிலும், நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை பனிரெண்டாம் தேதியன்று நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும், ஏனைய மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். பெரம்பலூர் மாவட்டத்தில் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு முப்பத்தேழு கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் திருமதி கிரேஸ் பச்சாவ் இன்று வழங்கினார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் காவல்துறை சார்பில் பொதுமக்கள் குறைதீர் கூட்டம் இன்று நடைபெற்றது. மயிலாடுதுறை அருகே மின்சாரம் தாக்கி விவசாயி ஒருவர் உயிரிழந்தார். விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் மனு பாக்கர் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஜெர்மனியின் மியூனிக்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் இருபத்தைந்து மீட்டர் பிரிவு தகுதிச்சுற்று ஆட்டத்தில் பெற்ற கூடுதல் புள்ளிகள் அடிப்படையில் அவர் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். புரோ ஹாக்கி லீக் போட்டியில் இந்தியா அர்ஜென்டினா இடையேயான முதலாவது ஆட்டம் நெதர்லாந்தின் ஆம்ஸ்டல்வீனில் சற்றுமுன் தொடங்கியது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சமூக பாதுகாப்பு திட்டங்களின் மூலம் பயனடைவோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். வளர்ச்சியை மட்டுமே முன்னிறுத்தி மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக தனித்து போட்டியிட தயாரா என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் வினவியுள்ளார். ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் மனு பாக்கர் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.